அம்மா மனமந்தி
ஏமா அம்மா அவ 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 படுக்குது. எந்திரிச்சு வாங்கடி.
நீங்க போயிட்டு வாங்கடி, நான் உட்காந்துட்டு எந்திரி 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 ஆயா.
எந்திரிடி, என்னடி சண்டாளி சீமங்கிறாங்க. என் வாடி எங்க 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 நாலு வழி போலாம்.
ஐயோ நீங்க மாட்டினல்ல மண்ணா உங்களுக்கு விதியாச்சா.
ரெண்டு பேரும் காமாட்டு பக்கம் நின்னுங்க.
எந்திரியா
சரி வாங்கடி வாங்கடி ஏண்டி
ஐயோ சாமி,
ஏண்டி சண்டாளி சீமையா? ஏய் ரெண்டு
என்னடியா
ஆரியத்து கலவை
என்னுடைய கணவர் அம்மா,
உன் க உன் கணவர் என்னடி என்னடி ஆச்சு கணவருக்கு?
என்னப்பா இது தூக்குது? என்னமோ மாவழி தூக்குறாரு.
என்னுடைய கணவர் நாங்க வெகு தூரமாக வந்து தெற்க வெகு தூரம் தென்மதுரை பட்டணத்தில் இருந்து இந்த பவளக்காட்டை சுத்தி பார்க்கலான்னு வந்தோம்.
தெக்க தூரம். ஓ, பவள தீவுக்கு பவள புதுமை பார்க்க வந்த வந்த இடத்துல
ஆமாமா, வந்த இடத்துல என் கணவரை கதண்டு கடிச்சு மடிந்து விட்டாரம்மா.
ஏண்டி ஏன் தேவடியா? ஏய் இரு, என்ன ஒரு ஆங்காரம் தான் இவன் கிழவன்.
ஆமா
உனக்கு வயசு ஒரு பதினெட்டு வயசு இருக்குமா?
ஆ இருக்குமா
என்ன ஒரு நெஞ்சல தந்தா கிழவன் புருஷன் பார். ஏண்டி செண்டாளி, எங்க செண்டாளி சீமையா? ஏடி மானம் கட்டவள, எங்க மகாராணி நாட்டுல வந்து சண்டாளி சீமைக்கு வந்து என் பத்தா பறி கொடுத்த சொல்றியே, உனக்கு என்ன?
அம்மா. ஆ
எந்திரி மேடம், எடு சாட்டு, எடு சாட்டு, போட்டு கொள்ளுங்க.
எனக்கு
ஆறு சண்டாளி சீமண்ண எடு சாட்டு. உங்ககிட்ட எறும்பு எறும்பு புட்டாட்டம் போட்டு கொள்ளுங்க அவளை. ஆறு சண்டாளி சீமண்ண ஏண்டி எதுக்கு வந்த சொல்லியாரு மது.
ஏடி சரி அடிக்கடி
ஏய் எதுக்கு வந்த?
கொடி தள்ளு.
அடிக்காதீங்க.
ஏய் ஏய் சண்டாளி சீமன்னு சொல்லக்கூடாது. எங்க மகாராஜா ஆணு சில பெண்ணு சாலக்கூடிய சரியா? அப்பேற்பட்ட பவளராணி போய் நீதி நேர்மை அரசா தவிர அரசாக்கூடிய மகாராணி போய் சண்டாளி சீமன் சொல்லக்கூடாது. சரி, உன் கணவர் செத்து போயிட்டார் இல்லையா?
என் கணவர் இறந்துட்டாங்க. என் கணவர் இறந்த துக்கத்துல ஏதான் அப்படி சொல்லிட்டம்மா.
ஆஹா, அவ உனக்கு என்ன முறை ஆகுது?
எனக்கு தாய் மாமன்,
ஓ, தாய் உறவு போக கூடாதுன்னு உனக்கு.
தாயோட உறவு போக கூடாதுன்னு தாய் மாமன் வயதானவரா இருந்தாலும் பரவாயில்லன்னு நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்.
ஏண்டி அவனுக்கே தொங்கி போச்சு, உனக்கு இளம பருவம். அவனை கட்டி என்னத்துக்கு அந்த ஆலமத்தை இளவு கட்டி ஏன் சிரமப்படுற?
அதாவது அரசனை கட்டி அன்னாட அழுவுறதோட மனசுக்கு பிடிச்சவனை கட்டி
அன்னாட அலுவலத்தோட
ஒரு நாள் அழுதுட்டு போயிடலாம் போயிடலாம்.
ஒரு நாள் அழுதுட்டு போறது இதுல தப்பு இல்லை.
உனக்கு என்ன ஒரு நெஞ்செழுத்துனா நிலவன் அரியா பேய் கட்டினா கூட ஒரு நல்லது கட்டுறது, ஒரு சோற
அலுப்பணம் கட்டி ஆட்டு அழுவுறதோட
சொந்த வித்து போயிரும்னு கட்டிருக்கிறாங்கம்மா.
ஒரு வேலை வெட்டிக்கு போவான், படிப்பா வேலை செய்வான், நல்லது கட்டு சம்பாரிச்சு போடுவான். ஏடி சாவுங்கால தான் கொலா கழுவுறதான் கட்டிக்கிட்ட.
கட்டிக்கிட்ட
ஆ சரி போயிட்டு போகுது. இனிமேல் எங்க சண்டாளி சீமன்னு சொல்லக்கூடாது.
ஆகட்டும்மா.
இப்போ மாண்ட கடன் உயிர் கொடுக்கணும்.
என் கணவருக்கு உயிர் கொடுத்தால் போது நாங்க போயிடும்.
எங்க நாட்டுல என்ன வரமுறை தெரியுமா?
எப்படி அம்மா?
பதினாறு வயசுக்கு கீழ்பட்டவங்க மாண்டுட்டா உயிர் கொடுப்போம்.
ஆ ஆ
அறுபதுக்கு மேல்பட்டவங்க மாண்டுட்டா உயிர் கொடுப்போம்.
ஆ ஆ
நடுமத்தில வாலிபர் வந்துச்சுன்னா ஆனை போல அதாவது ஆனை தலை போல கதண்டு, குதிரை தலை போல கதண்டு
ஆமா
ஆ
அதுல உற்சாகம் பண்ணி நம்ம கொன்னுடுவோம்.
அம்மா
அதனால சற்று பொறு. ஆ பொருள்
சரி ஆ
வாங்க.
அர்ச்சனா வந்தது தாலியடா, வரப்போறது தாலியடா.
அம்மா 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 குண்டு அம்மா அதை மத்த முண்டைங்கள எதிரி
ஏய்
போகலி புண்டை எந்திரி.
எதிரிங்க
ஆமா, என்ன பவளக்காட்டுல ஒரே சத்தமா இருக்குது?
இன்னும் வரலடா, கம்முன்னு படுறா.
அம்மா அங்க வா.
என்னடி வாழ் வாழ்னு கத்திட்டு இருக்கிறாங்க, என்னடி சத்தம்?
இந்த நம்ம நாட்டுக்கு பவளத்தீவு புதுமை பாக்குறதுக்கு பாட்டலிங்கேஸ்வரனா கிருஷ்ணவேணியா ஆஹ் ரெண்டு பேர் வந்தாங்களாம்.
ஆ ஆ அட சரி. ஆ
அந்த கிருஷ்ணவேணிங்கிற பதினெட்டு வயசு, அவ புருஷனுக்கு எழுபது எண்பது வயசாகி போச்சு.
ஓ ஓ
வந்து கதனு கட்டி செத்து போயிட்டாங்களாம்.
ஆ
நம்ம மாண்ட உயிருக்கு தர்மம் இல்லையா? அது நாம என்ன பண்ண உயிர் கொடுக்கறதுக்கு?
ஆமா, உயிருக்கு சொக்கநாதர் தரக்கூடிய மந்திரம் இருக்குது, மூலிகை சஞ்சீவி இருக்குது.
ஆ ஆ ஓஹோ ஓ
ஆமாமா, அந்த பொம்பளை பாக்குறதுக்கே பாவமா இருக்குதுமா.
அம்மா மிருத்யுஞ்சய மந்திரமா?
பதினாறு வயசு பிள்ளை பாவம் கதுக்கு கதுக்குன்னு கண்ணீர் விடுது.
ஆமாம்.
அதனால
ஏமாமா வந்துட்டாளா?
கம்முன்னு படுறா.
சரி அப்படின்னு எடுத்துட்டு வா போலாம். போய் ரெடி பண்ண
ஒரு மணி ஏ ஏழு.
மதிமுக மங்கையே விசாலாட்சியே, அடி மதிமுக மங்கையை விசாலாட்சி எழுந்து வாடி, மாண்டவர்க்கு உயிர் கொடுத்தால் ஒரு தருமம் உண்டு.
மங்கைக்கு தர்மம் என்று
அடி அந்த மார் பிரம்பெடுத்து அமிர்த கலசம் கொண்டு வந்து அப்படியே கொண்டாங்கம்மா. அடி புரட்சியே பார்க்கும் போது முதுகில் வந்தரறியும் பல்லொலி புருவமும் தெரியுதடி அம்மா.
வாடியே
அடி
அத பாத்துக்கடா பாத்துக்கடா
அம்மா
அட பாத்துக்கடா பாத்துக்கடா,
முதல்ல
பவளக்கொடியே பாத்துக்கடா.
பவள கொடிய பாத்துக்கடா. ஐயோ
ஏ எப்படி சிலை தூக்குது?
ஏண்டி என்னடி செத்து போன போனா ஏடி போனா கபடுக்கு ஏடி கைய கால ஆட்டுது?
என்னடி அப்படி வால் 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 கத்திட்டு இருக்கிற? ஏடியே
இப்பதான் கை காலெல்லாம் உசுறு போகுது.
அடியே தாதிகளா
கையில உயிர் போயிட்டு இருக்குதுமா.
கையில உயிர் போகுதா?
தாதிகளா,
ஆ
ஏண்டி உயிர் போனா ஒண்ணு கண்ணால போகும், வாயில போகும். ஏடி கையில உயிர் போகுதுங்கிற?
ஏ அம்மா,
அடியே தாதிகளா,
கிழவனுக்கு நொண்டு கிழவனுக்கு நொண்டு பாருங்க, சீலை தூக்குறான்.
நாடுகளா?
இப்போ இத பாரு, பிரம்பெடுத்துட்டு வந்துட்டு இது அமிர்த கலசம்.
ஏன்னா ஆமா அமிர்த கலசம். ஆ முதல்ல கலந்து எந்த இடத்துல கடிச்சுன்னு சொல்லி முதல்ல திருப்பி போடுங்க.
முன்ன எந்த இடத்துல? ஆ ஆயா நீ கொஞ்சம் நவரு அந்த போயிரு, நான் பாத்துக்கிறேன். ஏன்னா நாங்க போற பக்கம் இன்னும் உயிர் கொடுத்த பாத்துட்டு வச்சுக்க, நீ போற பக்கம் எழுப்பி எழுப்ப ஆரம்பிச்சுக்குவ.
நீயும் பழகிக்குவ.
நீ அந்த பக்கம் நான் பாத்துக்கிறேன். முன்ன பேரத்துங்க இது பேரல பேரல.
அடியே ஐயோ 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 அடியே அடியே அம்மம்மா சிவனந்தாண்டி.
ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, ஐயோ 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 ஐயோ. சந்தேகம் இல்ல அர்ஜுனன் தானாடி, சந்தேகம் இல்லை.
அடியே அம்மம்மா சிவனந்தாண்டி சந்தேகம் இல்ல.
அர்ஜுனன் தாண்டி சந்தேகம் இல்லை.
இவ அர்ஜுனே.
அப்படியா? அப்படியா சொல்லிட்ட? அம்மா கண்ட கண்ட பெண்கள் எல்லாம் சொக்குப்படி போடுவாடி.
அடியே கண்ட கண்ட பெண்களுக்கே களவாட வந்தவன்.
அம்மா கண்ட கண்ட பெண்கள் எல்லாம் சொக்குப்படி போடுவாடி.
கண்ட பெண்களையே முக்குமுடி போடுவாண்டி. என்ன சொல்றீங்க?
அப்படியா? அம்மா சொக்குப்படி போடுவாடி, மானங்கட்ட கட்டுனானா. அப்படியா? அம்மா சொக்குப்படி போடுவாடி, மானங்கட்ட கல்வனாடி, மானங்கட்ட கல்வனாடி.
முக்குமுடி போடுவாண்டி.
அம்மா என்ன இவன் அர்ஜுனா?
யாருமா என்னமா? அடியே ஏய் இவன் அர்ஜுனன் தாண்டி.
அர்ஜுனா
அம்மம்மா அர்ஜுனன் தாண்டி சந்தேகம் இல்ல. எப்படி தெரியுமா சந்தேகமா சொல்றேன்?
எப்படி சொல்ற?
அவன் முதுகுல பெரட்டி பார்க்கும்போது உடம்புல பல்லொலி புருவமும் மச்ச ரேகையும் தோன்றுகிறது முதுகுல.
ஓ, முகத்துல பல்வழி புருவமும் முதுகுல மச்ச ரேகையும்.
ஆ ஆமா, அதனால இவன் அர்ஜுனன் தான்.
ஓஹோ,
இவன் சந்தேகம் இல்ல. கண்ட கண்ட பெண்களை களவாட வந்தவன்.
இவ கண்ட கண்ட.
இவனை இப்படியே விட்டு போனா போட்டுடுவா சொக்குப்புடி.
ஓ, போட்டு போனா சொக்கு பொடி. அப்ப என்ன பண்ணலாம்?
அதனால இங்க இருக்கக்கூடிய காட்டுக்கோடி அம்மா
அம்மா அம்மா காட்டுக்கொடி, அம்மா காட்டுக்கொடி, அம்மா காட்டுக்கொடி, அம்மா தான்படிக்கு.
அடி கட்டுக்கோடி
நட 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 போலாம்.
போலாமா?
ஆமா போலாம்.
அடி
ஏமா அம்மா,
என்னக்கா வீசி எரிஞ்சு போட்டா?
அடியே,
காட்டுல இருக்கிற கட்டுக்கொடி தான் வலுவு. இந்த கட்டுக்கொடியை பிக்கிறான்னு என்ன பண்றது?
அதனால யானை கட்டக்கூடிய சங்கிலியால இவன் கையை காலை கட்டுங்க.
அம்மாடி யானை கட்டு சக்கலையா அவன் கையை நல்லா கட்டு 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 கட்டு. எப்படி முறையா நிக்குது? வந்துரு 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 வந்துரு. வாங்கடி போலாம். ஆ வாங்க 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 வாங்க.
போலாமா?
அவ்வளோதான் முடிஞ்சது.
ஏமா அம்மா, ஏமா என்னம்மா ஆனை கட்டு சங்கிலி கொலை.
தாயே என்னடி கட்டுனீங்க? ஏய், என்ன கட்டுன? வாங்க
ஏம்மா அம்மா, உள்ள பாரு, உள்ள பாரு, உள்ள உள்ள
வாடிங்க.
நீ சொன்ன மாதிரி கட்டிவிட்டோம்ல.
ஒருத்தி ஓடி போயிட்டா. அவன் சங்கிலி பிச்சு போட்டு நான் என்ன பண்ணுவேன்? ஆனை கட்டு சங்கிலி பிச்சு விட்டான், அதையும் பிச்சு விட்டான்.
போன கட்டி கொடுத்தாங்களால. ஆ அடியே, இங்க பாத்தீங்களா, என்னோடு உடன் பிறந்த சரபலி.
இனிமே என்ன பண்றது? உன்னோட உடம்பு சொரக்காயி
சரபலிடி.
சரப்பலியா?
ஆமா, இந்த சரபலிய நானே என்னுடைய கையினால கட்டுறேன். நீங்க யாருமே கட்டாதீங்க.
அம்மா கட்டுமா போய், அம்மா கட்டுமா.
ஆகட்டும். என்ன கட்டு?
ஆ அவனை சீக்கிரம் கட்டிவிட்டு வா.
இந்தாடி.
இந்த சரபலி போய் கட்டு அவங்கிட்ட.
ஏன்னா அம்மா பிறக்கும் போதே கூட பிறச்சு அந்த சரப்பலி. அதான் புறப்படுறோம். கையை கட்டிவிட்டு இந்த சங்கிலி எதை வேணா பிச்சு பண்ணல. அம்மா
என்னது?
போடுங்க போடுங்க ஒரு அம்பு.
ஏ போலாமா?
பாப்பா
புறப்படுங்க. ஐயோ
ஏலம்மா
அடியே, ஐயோ, இது என்னோடு உடன் பிறந்த சரபலி அல்லவா?
என்னம்மா திடீர் திடீர்னு என்னாச்சு?
என்னுடைய தந்தை இருந்து கேட்டா நான் என்னாடி தகமானு சொல்லுவேன்.
அம்மா கவலைப்படாத, நான் ஒரு ஐடியா சொல்லட்டுமா?
அதனால நீ போய் வாங்கிட்டு வாங்க. என்ன
என் கோமரத்தை வந்து கட்டிவிட்டா
வாங்கிட்டு வாங்க.
ஐயோ ஆயா, நான் அவளை தேனா. ஐயோ நான் அவளை தேனா. ஐயோ இரு இரு, ஐயோ இரு இரு, ஐயோ ஆயா, ஐயோ அப்பா, ஐயோ எவ்வளவு எனக்கு புள்ளையே. ஐயோ அப்பா, ஐயோ நான் அவளை தேனா.
வாடி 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 வாடி.
ஐயோ நான் வந்துட்டு தாதி பெண்ணு.
நாங்கெல்லாம் பவளசேனா தாதி பெண்கள்.
நான் எங்க அம்மா சரப்படி கேட்டா கண்ணை கொடுக்க
சரி, நீ சரபலி கொடு.
ஏண்டி இங்க பாருங்க, சரபலி கேக்குறீங்களே, உங்க வீட்டுக்கு வந்து நான் திருடனா இல்ல புடிச்சனா ஏதாவது பண்ணுனா எதுக்கு வந்து கேக்குறீங்க?
ஓய் ஆ கொஞ்சம் பொறு, அதாவது கொஞ்சம் பொறு மகாராஜா.
வாடிங்க.
நாங்க தாதி மாதிரி கூலி வேலை செய்றீங்க. இப்போ எங்க வீட்டுல கண்ணை போட்டு வைக்கல, வந்து திருடல பண்ணல. இப்ப அவ கையை கட்டினா அவளை வந்து கழுத்தை கட்டணும்னு சொல்றியா?
இங்க பாரு, என் கையில கட்டின சரபலிய உன் மகாராணி கழுத்துல கட்டாத விட மாட்டேன். போய் உன் மகாராணி சொல்லு.
இரு இரு சொல்றேன்.
போ, போடி போடி, போங்க போங்கடி.
போ வர இரு. எப்படியா?
அவ கழுத்தில இருக்கக்கூடிய அவ பிறக்கும் பொழுதே, எப்படி அவ பிறக்கும் பொழுதே அவளுடன் பிறந்த சரபலிய என் கையில கட்டுன, என் கையில கட்டின சரபலிய அவ கழுத்துல கட்டாத வரமாட்டேன் மாமா.
ஆ ஆ ஆ ஆ
நானு முடியவே முடியாது.
ஏய் வேண்டாம், நான் சொன்னா கேளுடா.
நான் அவளை பார்த்துட்டு இந்த சரபலிய வந்து அவ கையில கட்டிட்டு கழுத்துல கட்டிட்டு தான் வருவேன்.
அடிக்க ஆயிரம் காவலாளிகள், ஆயிரம் தாதிமார்கள் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது அவளை எப்படி நீ சரபலியா கட்ட போற?
மாமா, இதற்கு நீதான் ஏதாவது வழி செய்ய வேண்டும்.
அப்படியா?
வேடர் என்ன சொன்னாங்க? வேடர்
வேடர் என்ன உன்னிடத்தில் உரைத்தார்?
இங்க பாருங்க, அவளுக்கு அன்னப்பச்சி என்றால் மிகவும் பிடிக்கும் மாமா.
அப்படியா?
உண்மைதான்.
அதனால உன்னை ஒரு அன்னமாகவும் அன்னமாக திட்டிச்சு நான் ஒரு அன்னப்பிளாரனாக வருகின்றேன்.
சரி, அப்படியா?
அன்னம் என்று விலை கூறி போறேன். அன்னம் என்று அன்னவரிடத்தில் ஒப்படைத்து விடுவேன். பிறகு எல்லாம் நீ தான் பார்த்துக் கொள்ள வேண்டும்.
ஆகட்டும் மாமா.
ஆகட்டும்.
யாருப்பா
வந்து வேட்டையாடக்கூடிய வன வேடுவமா?
அண்ணன் வேடுவனா?
ஆமா.
ஓ, அண்ணன் பக்கி காட்டு பார்க்கலாம்.
ஏய், இதெல்லாம் உன்கிட்ட காமிக்கிறது இல்ல. ஆமா, நீ யாரு மொத?
அப்படின்னா எங்க அம்மாளுக்கு, அதாவது நாங்க நாட்டுல பவள சேனாக்கிறோம் இல்லையா, பவள கொடிக்கு நாங்க சாதிமார்கள்.
ஓ, நீ வேலைக்காரியா?
ஆமா ஆமா.
என்னத்துக்கு இப்ப என்ன கூப்பிட்டு இருக்கிற?
எங்க அம்மா எங்க மகாராணிக்கு அண்ணம்னா மிகவும் பிடிக்கும்.
சரி, ஆகட்டும், மகாராணிகிட்ட கூட்டிட்டு
வாங்க அண்ணத்தை கூட்டிட்டு வா. வா.
ஏன் என்ன
ஆமா
போ.
சத்தம்?
மகாராணி வா.
என்னாச்சு?
உனக்கு அண்ணன் போச்சுன்னா ரொம்ப பிடிக்குமில்ல?
அன்னம் போச்சா?
இல்ல அண்ணன் பக்கி.
அன்ன பச்சு
அத பாரு.
ஆச்சி மாறே வந்தனா வந்தனா ராஜாதி தாயே, என்னை அழைத்த செய்தி சொல்ல வேண்டுமே ராஜாதி தாயே.
போய் டீ வாங்கிட்டு வரியா?
ஏமா,
டீ ஏதாவது போது உள்ள.
என்ன?
தாங்கள் தான் மகாராணியா?
ஆமா,
உங்களுக்கு ஆயிரம் கோடி வந்தனங்கள்.
நலமா இருப்பேன்.
வணக்கம் வணக்கம்.
என்னை கூட்டிட்டு வந்த காரணம்
அட மகிழ சொல்ற என்று கைதனில் மனவேடுவனே மாட்டிற்கு கூண்டில் என்னடா? மகிழ சொல்வே ஒன்ற கைதனில் மனவேடுவனே மாட்டிற்கு கூண்டில் என்னடா?
பணவேடுவனே
என்னம்மா உங்களுக்கு சந்தேகம்?
மகிழ சொல்வேன் உந்தன் கைதனில் வன வேடுவனின் மாற்றிற்கு கூண்டில் என்னடா?
ம் மாட்டிருக்கும் கூண்டில் என்ன?
என்னடா?
ஆமா
இந்த கூண்டுல நான் ஒரு அன்னம் வச்சு வச்சிருக்கிறேம்மா.
அட எங்க அண்ணன் ரொம்ப அழகா இருப்பத வனவேடுவனே அரிய உந்த பேர கூறடா.
ஓஹோ, என் பேர் சொல்லணுமா?
ஆமா.
வாய்
ஏய் நிறுத்துப்பா. அண்ணன் ரொம்ப அழகா இருக்குதுல்ல, அரிய உந்தன் பேரை கொடு.
அப்படியா?
பாருங்கோ சுட்டு தீபவன் ராஜாதி தாயே.
அட பாருங்கும்
ஆமா,
பாலசேனா
என்ன பேர்
கிருஷ்ண வேடுவ ராஜாத்தி தாயே. சரி
என்னம்மா? ம், என் பெயர் கிருஷ்ணவேடன்.
சரி,
நான் அந்த பாரெல்லாம் சுத்தி திரிவேன், வேட்டையாடுவேன்.
சரி போயிட்டு போது அண்ணா என்ன சாப்பிடும்?
அண்ணம்மா அண்ணா ஆ
ஆ முட்டையை சாப்பிடும். அட கிறுக்கு புண்டை, லட்டு முட்டை சீனி முட்டை சாப்பிடுமா?
சரியா?
இல்ல கீரை விதை வேற உண்ணாதா?
இங்க பாருமா, லட்டு முட்டா சீனி முட்டா தேனு அதெல்லாம் கண்டா அதுக்கு சளி பிடிச்சிக்கும், சாப்பிடாது.
முட்டை சாப்பிடுமா?
ஆ
ஓ
அரிசினா ஏ பாத்துக்கடா, அரிசினா பாத்துக்க, அரிசினா பாத்துக்க,
சரி, இது ஆ
சரி,
இது எங்க படுத்திருக்கும்?
பருக்குனா பாத்துக்க.
இது அண்ணா அரிசினா பாத்துக்க அரிசி பாத்துக்காங்கிற என்னடி சரமணி பேசுறா வேற.
இல்லம்மா, அரிசினா பாத்துக்க, அந்த அன்னத்துக்கு போட்டா.
ஓ அரிசி ரொம்ப சாப்பிடும்.
ம்,
சரி எங்க படுக்கும்?
அம்மா
சப்பிரமஞ்சம் கொடுத்துலையா?
அம்மாளத்துல படுக்குங்க.
ஏய்
அம்மாத்துல படுக்கிற இடம் கிடையாது. குருவி கூடு கட்டின மாதிரி நீ என்ன பொம்பளையா பேசுனி? சப்பிரமஞ்சம் கொடுத்த படுக்கும் இந்த அண்ணன் தனியா படுத்தா உறங்காதோ?
ஆமா, சப்ப ஆஹா உறங்காது.
சரி சரி, ஆஹ் நீ கொலாய் மூடு.
நெஞ்சு மேலதான் படுத்தாங்க.
முட்டை சாப்பிடுமா அண்ணன்? முட்டை சாப்பிடுமா?
என்னது
எங்க முட்டை சாப்பிடுது? சரிம்மா, இந்த அண்ணன் என்ன வேலை?
சரி, அண்ணன் என்ன வேலை?
ஆயிரம் வரா
இந்த அண்ணம்மா?
ஆமாம்.
ஆயிரம் வெறா கண்ட.
ஆயிரம் வரா கட்டணும்னா எந்த குளத்துல போய் நான் பிடிச்சி வடிச்சிட்டு கொண்டாடுவாங்க?
இல்லைங்க, வெறா கண்ட மீன் இல்லைங்க, வராகன் வராகன்.
ஆயிரம் வராகம் அவ்வளவுதானே?
ம், ஆ அங்க பாருங்க, விலைக்கு தரதில்ல.
ஒரு
வா, அப்படி விலைக்கெல்லாம் தரதில்ல.
ஏன்?
என்னங்க
இன்னைக்கு ராத்திரிக்கு ஒரு நாளைக்கு வேணா வச்சுக்கலாம்.
ஆ
விடிஞ்சா அந்த ஆயிரம் வராகத்தை கொண்டு வந்து உன் மோர மேல விட்டு எறிவேன், எனக்கு அன்னத்தை கொடுத்துடணும்.
அப்ப கொலாய் விட்டுட்டு வராகம் கொடுத்துருங்க, வாங்கி போங்க.
அடியே தாதிகளா, நமக்கு தேவைப்பா அண்ணன் பச்சி.
ஆமா, உங்களுக்கு என்ன வேற ஏதாவது சந்தேகங்குதா?
அதனால இங்க அண்ணன் பச்சி பாக்கலாம்.
அரிசினா பாத்துக்க, பாரு பருக்குனா பாத்துக்கணும்.
அரிசி என்னவா
காலையில் நான் வந்து கேட்டோன்னு சொல்லணும்.
சரி ஆகட்டும், போ போ பாத்துக்க.
இது என்ன வேற கண்டையா?
ஆமா வராகட்டும் தப்ப வரா போ.
ஆகட்டும்.
அம்மா
தாதிகளா, இந்த அன்னத்தை வாங்கிய உடனே எனக்கு ஒரே நித்திரையாகும் போல் இருக்கின்றது.
ஆமாமா ஆமா
பெரியவர்
எனக்கு தாலாட்டு பாட்டு பாடி என்னை பழுக்க வைங்க.
அப்படி ஆகட்டும். அம்மா யாரு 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 ஏ ஒரேப்பா
உள்ள போய் அந்த பையனை காய் குடிக்க சொல்லு, உக்காந்துக்கிட்டானா அப்புறம் எந்திரிக்க மாட்டான்.
உதயா
ஐயோ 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 ஐயோ
ஐயோ மாமா, ஐயோ மாமா, ஐயோ மாமா, ஐயோ மாமா, ஐயோ மாமா,
இல்லம்மா, நில்லு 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 நில்லு.
ஒரு பொருள் கொல்லாமை விடு அட கொடிய
ஐயோ மாமா, ஐயோ மாமா.
பொறுமை பொறுமையா இரு, பொறுமையா இருமா.
பொறும் பொறும் தங்கையால பொற்கொடியார்.
அண்ணா தாங்களா? நீங்க என்ன இங்க வந்தீங்க?
தங்கா
அண்ணா,
அதாவது ஒரு பெண் என்று பிறந்திருந்தால் ஒரு ஆடவனுக்கு அடக்கமா தான் இருக்கணும்.
ஆ ஆமா
அப்படி இருக்கும் பொழுது ஒரு நாட்டுக்கு அதாவது அரசியாக இருந்தாலும் அவன் அண்ணவனுக்கு ஒரு ஆடவன் தேவை.
ஆமா
அப்படி இருக்கும் பொழுது உனக்கு கண்ணுக்கேத்த கணவன் மனசுக்கேத்த மனவாளன் இந்த ஆனால் அழகமன் அர்ஜுனர் தான்.
அண்ணா, என்னுடைய அனுமதி இல்லாம இவன் எப்படி என்னுடைய அனுமதி கோட்டைக்கு வந்திருப்பான்?
கண்ணே பவளக்கொடி.
ஓய் ஓய், என்ன என்ன
பொறுமை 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 பொறுமையா இருமா. ஏனென்றால் உனக்கு
அண்ணா, எனக்கு திருமணமே வேண்டாம் என்று சொல்லிதான் நான் என்னோட சேராம தேசத்துல வாழ்ந்து வந்த பட்டம் கட்டி. இவன் யாரு?
அதாவது ஒரு ஒரு ஊசின்னு இருந்தா துபார வேண்டும்.
துபார வேணும். ஆமா,
ஒரு பெண்ணு இருந்தா அதுக்கு அவனுக்கு ஒரு கணவனும் தேவைமா.
அம்மா
அதனால
ஆ ஆ
அம்மா, நாயினை கிட்ட நாயால தள்ளிட்டு போங்க. என்னமோ என் மகாராணியை தொட்டுவிட்டு அப்படி பண்ணிவிட்டு அப்படி நல்லதை கட்டுற ஒரு தாலி கட்டி இழுத்து அலப்பாரு பாதா
ஆ ஆகட்டும்.
அண்ணா, உங்களுடைய
ஆ
உழைச்சு
வாழ்க்கைனால நான் இவரை திருமணம் செஞ்சுக்கிறேன்.
உண்மைதான்
அர்ஜுனா, அதாவது பவள ரதம் வேண்டும் என்று வந்தாய்.
மாமா. ஆ உண்மைதான்.
இந்த பவள கொடிய திருமணத்தை செய்தால் இந்த
ஆ
அங்க என்ன நாயம்?
பொறுமையா இருப்பா, பொறுமையா ஆ
இந்த பவள கொடிய திருமணத்தை செய்தா இந்த பவளக்காடே நம்மளுக்கு சொந்தமாயிரும்.
ஆ
என்ன நாய், என்ன நாயங்க, என்ன நாயங்க?
இருடி, ஏன் அவசரப்படுற?
அதனால இந்த பவள கொடிய கல்யாணம் செஞ்சுக்கப்பா.
அப்படியா? ஐயோ மாமா, அள்ளி நினைச்சு எனக்கு பயமா இருக்குதே.
அப்ப
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
அப்ப வேண்டாம்.
ஐயோ ஐயோ மாமா,
அப்ப யார்கிட்ட படுக்கும்போது நல்லா இருக்குதா?
ஏங்க, அப்ப விடிய விடிய எவ்வளவு படுத்துட்டு அப்ப தெரியல எனக்கு.
அப்ப கொஞ்சம் நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
உனக்கு தெரியலையா? உனக்கு
அடே ஐயோ மாமா, ஓ மாமா, மாமா நல்லா இருக்கு.
பாபி கண்ணுல அடிக்குது பாபி.
ஆடி
ஐயோ சாமி மாமா,
எங்க போற, எங்க போற?
ஏய் படிக்கிறேன் படிக்கிறேன் படிக்கிறேன்
இங்க பாரு, கல்யாணம் பண்ணிக்கிறேன்டி, கல்யாணம் பண்ணிக்கிறேன், கல்யாணம் பண்ணிக்கிறேன், கல்யாணம் பண்ணிக்கிறேன். மாமா உன்னை தாலி கொடு.
பண்ணிக்கிறேன்.
ஓ திருமணம் செய்தாலும் ஒரு நாள்.
ஆ திருமணம் திருமணம்
கைத்து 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 கைத்து.
பவளக்கொடி. அர்ஜுனா, இன்று வார இரவு இங்கே தங்கி இருந்து விட்டு நாளை வா.
மாமா சரி ஆ சரி,
நான் தென்மதுரை சென்று அர்ஜுன பவளத்துடன் வந்து கொண்டிருக்கிறான் என்று அலிராணியிடத்தில் கூறுகிறேன்.
அப்படியே ஆகட்டும் மாமா, ஆகட்டும் ஆகட்டும் அண்ணா.
ஆகட்டும்.